நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN four NET channel, the complete news portal.
குடியுரிமை சட்ட திருத்தத்திற்கு ஒரு பக்கம் ஆதரவு, மறுபக்கம் எதிர்ப்பு என்ற நிலை நாடு முழுவதும் காணப்படுகிறது. இந்நிலையில் ரஜினிகாந்த் அவரது வீட்டின் முன் பேட்டியளித்துள்ளார். அதில் என் பி ஆர் தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாட்டுக்கு மிகவும் அவசியம். மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினால்தான் யார் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வரும் என்று கூறியுள்ளார். குடியுரிமை சட்டத்தால் இஸ்லாமியருக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றும் சில அரசியல் கட்சிகள் பீதியை கிளப்பி விடுகின்றனர் என்று கூறியுள்ளார். இந்தியா பிரிவினையின் போது எங்கும் போகாமல் இங்கேயே தங்கிவிட்ட இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை சட்டத்தால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. அப்படி பாதிப்பு ஏற்படும் நிலை வந்தால் அவர்களுக்காக முதல் குரல் கொடுப்பேன் என்று ரஜினிகாந்த் கூறியுள்ளார். அரசியல் கட்சிகள் தங்கள் சுயலாபத்திற்காக இதை பிரச்சனையாக்குகின்றனர். இதற்கு சில மத போதகர்களும் துணை போகின்றனர் என்றார். மேலும் இது போன்ற விவகாரங்களில் கல்லூரி மாணவர்கள் மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். இந்த சட்டம் பற்றி தங்களது பேராசிரியர்களிடமும் விளக்கம் கேட்டு போராட்டத்தில் ஈடுபட வேண்டும். அரசியல்வாதிகளின் பேச்சை கேட்காமல் சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு தான் சிக்கல் வரும் என்று கூறியுள்ளார். அரசியல் கட்சியினர் தங்கள் சுயநலத்திற்காக உங்களை பயன்படுத்திவிட்டு பின்னர் கைவிட்டு விடுவர். அதனால் ஜாக்கிரதையாக செயல்படுங்கள் என்று ரஜினிகாந்த் கூறியுள்ளார். முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இந்தியாவில் அகதிகளாக வாழும் இலங்கை தமிழர்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்க வேண்டும் என்று ரஜினிகாந்த் பேட்டியளித்துள்ளார்.